அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த guru peyarchi அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசி அன்பர்களுக்கு கன்னி ராசியில பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் முடிய. அப்ப இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கன்னி ராசி அன்பர்களுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்துல பெயர்ச்சியாகி சஞ்சரிக்க போகிறார். அப்ப ரிஷபராசியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடாக விழுகிறது. அப்போ அஷ்டம குரு உங்களுக்கு விலக போகிறது. எட்டாம் இடத்தின் குரு நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா சில நன்மைகளை செய்யாம விட்டுருப்பார். குரு பகவான் எப்பவுமே சுபகிரகம்தான், நன்மையை தரக்கூடிய கிரகம்தான், அது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் குரு தரக்கூடிய அந்த சுப பலன்கள் உங்களுக்கு சென்ற குரு பயிற்சியில கிடைக்காம போயிருக்கலாம். அதனால நிறைய தர்ம சங்கடம். குருங்கிறது பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம், களத்திர ஸ்தானாதிபதியும் வரார். அப்ப பண விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல சில இடர்பாடுகளை தந்திருப்பார். ஏழாம் வீட்டு அதிபதியா வரார். அப்ப கணவன் மனைவியிடையே அவ்வப்போது சிறு சிறு மனக்கசப்பை ஏற்படுத்தி இருப்பார். நாலாம் வீடு, அதாவது நாலாம் இடத்தின் அதிபதி எட்டாம் இடத்துல, அப்போ நாலாம் இடங்கிறதா சுகஸ்தானம். அப்ப உங்களுக்கே அவ்வப்போது உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கும், வண்டி வாகனங்கள் பழுதுபார்ப்பு செலவுகள் அதிகமாகி இருந்திருக்கும். ஸோ இது போன்ற அந்த பாவகத்துக்குரிய குருவின் காரகத்திற்குரிய சில நெகட்டிவ் பலன்கள் இந்த சென்ற குரு பயிற்சியில நீங்க அனுபவித்து வந்திருப்பீர்கள். அப்போ இந்த வருடம் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பித்து மே மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டம குரு பாக்கிய குருவாக நின்று செயல்பட போகிறார்.
பாக்கியஸ்தானத்துல ஒரு சுபகிரகம் சஞ்சாரம் செய்வது மிக மிக சிறப்பு. இதுவரை நீங்க பண ரீதியாக பொருளாதார ரீதியாக கஷ்டத்துல இருந்தீங்கன்னா முதல்ல அதுல இருந்து விடுபடுவீங்க. பொருளாதாரத்துல கொடுக்கல் வாங்கல் சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு படிப்படியாக அது குறையும். கொடுத்த பணம் உங்களை நோக்கி மெதுவாக வரத்துவங்கும். அடுத்து ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல. அப்போ கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய துவங்கும். நாலாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல. அப்ப நாலுங்கிறது சுகஸ்தானம் இல்லையா? அப்ப உடல் நலத்துல ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். நாலாம் இடங்கிறது சொத்து சுகம் வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய பாவகம். சொத்துக்கு அதிபதி அவர்தான், அதாவது கன்னிராசி அன்பர்களுக்கு. அப்போ புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இந்த மே மாசத்துக்கு அப்புறம் வருகிறது. களத்திர ஸ்தானாதிபதியாகவே இருந்து சந்திரனை, அதாவது உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா அந்த திருமண தடை விலகி உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரி, இவ்வளவு நாள் நிறைய வரன் பார்த்துட்டேன், எனக்கு வரன் வந்து எதுவும் வரலை அப்படின்னா இந்த குரு பெயர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வரன்கள் உங்களை தேடி வரும். வரன் வந்துச்சுன்னா தானே நம்ம வந்து ஒரு ஒரு திருமண வரன் பேசி முடிக்க முடியும். அப்ப இனிமேட்டு மே மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண வரன்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு வரும். ஏனென்றால் உங்களுக்கு குரு பலன் முழுமையாக வந்து விட்டது இந்த மே மாசத்துக்கு அப்புறம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடா வருது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நன்மை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால சுக்கிரனோட வீட்டுல குரு வந்து சஞ்சாரம் செய்வது உங்களுடைய தந்தையாருக்குமே தனவரவு உண்டு. அவருக்கும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவரால் நீங்கள் நிறைய ஆதாயம் பெறுவீர்கள். தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு, தந்தையின் ஆதரவு உண்டு. தந்தை வழி பூர்வீகத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள் உயில் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அடுத்து குருவின் ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு விழுகிறது. மூன்றாம் இடம் தான் பயணம், சிறுதூர பயணம்னு சொல்லலாம். அப்போ நிறைய சுபகாரியங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க பயணம் செய்ய போகிறீர்கள். நிறைய திருமண நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க வைப்பார் இந்த குரு பகவான். மூன்றாம் இடத்துக்கு குருவின் பார்வை வந்து விழும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தகவல்னா சுப தகவல்களாக வந்து அடையும். பொதுவா ஏழாம் இடம் பலம் பெற்று இருந்தால்தான் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் சம்பாதிக்கவே முடியும். வெளிநாட்டுக்குரிய பாவகம் ஒன்பது பன்னிரெண்டாம் இடம்தான். ஆனா அதே சமயத்துல ஏழாம் பாவகம் சப்போர்ட் பண்ணாதான் அங்க போய் நம்ம சம்பாதித்து பணம் சேர்க்க முடியும். அப்போ ஏழாம் இடத்து அதிபதியாகவே குரு பகவான் இருந்து மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு அமோகமாக இருக்கிறது. வெளிநாடு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த மே மாசத்துக்கு அப்புறம் உங்களது முயற்சியை துவங்கலாம். குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ அஞ்சாம் இடம் இங்க பலம் பெறுகிறது. பூர்வ புண்ணியம் பலம் பெறுகிறது. இது வரைக்கும் நீங்க சேர்த்து வைத்த புண்ணியம் எல்லாம் இப்பதான் வெளிப்படும். குரு வந்தாதான் அந்த புண்ணியத்தோட வெளிப்பாடு உங்களுக்கு வரும். ரெண்டாவது அஞ்சாம் இடம் ஒருவருக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பாவகம். அஞ்சாம் இடம் தான் கலைத்துறையை குறிக்கக்கூடிய பாவகம். அஞ்சாம் இடம் பலம் பெற்றிருந்தாதான் ஒருத்தர் கலைத்துறையில சாதிக்கவே முடியும். அப்ப கலைத்துறையில இருப்பவங்களுக்கு நல்லதொரு பொருளாதார வளர்ச்சி உண்டு. உங்களது திறமை மேம்படும். உங்களோட கீர்த்தி புகழ் அந்தஸ்து அனைத்தும் கிட்டும். அஞ்சாம் இடம் தான் ஆள் மனசு. ஒரு குழந்தை நல்லா படிக்கணும்னா அஞ்சாம் பாவத்தை நல்லா பார்க்கணும். படிப்புக்கு நாலாம் இடம் தான். இரண்டு நாலாம் இடம் ஒன்பதாம் இடத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஆனா படிக்கக்கூடிய படிப்பு அந்த மனதில் நல்லா பதியணும் அப்படின்னா அஞ்சாம் இடத்திற்கு குருவின் தொடர்பு இருக்க வேண்டும். அப்ப அஞ்சாம் இடத்தை குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்வை செய்வதால் குழந்தைகள் படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவார்கள். அவர்களுடைய மனப்பாட சக்தி இன்னும் மேம்படும். கன்னிராசி அன்பர்களாக இருந்து ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா கல்வியில சிறந்து விளங்க போகிறீர்கள். அஞ்சாம் இடம் தான் சிறப்பு படிப்பு. ஒருத்தர் ஒருத்தர் வேலையில இருக்கிறாரு, ஒரு படிப்பு படிச்சா ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சர்டிஃபிகேஷன் பண்ணா எனக்கு அடுத்த பதவி உயர்வு கிடைக்கும் சார் அப்படின்னா நீங்க தாராளமா செய்யலாம். அதற்கு உகந்த காலகட்டம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இந்த மே மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பயிற்சி. இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு தேடி வரும். அதே நேரத்தில் ஒன்பதாம் இடம் நீங்கள் உங்களுடைய வழிபாட்டையும் சொல்லும், மத வழிபாட்டையும் சொல்லும். இப்போ அந்த இடத்துல குரு இருக்கும்போது ஆன்மீகத்துல ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலே பார்த்தீங்கன்னா இப்ப கேது பகவான் இருக்கிறார். அப்ப அந்த கேதுவை குரு பார்க்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆன்மீகத்துக்கு ரொம்ப சூப்பரா சப்போர்ட் பண்ணும். பக்தி மார்க்கத்துல அளவு கடந்த ஈடுபாட்டை வந்து இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் செய்யும். அப்ப இந்த குரு பயிற்சியில நீங்க மேன்மேலும் வளர்ச்சி அடைய, அதாவது குரு கேது தொடர்பு உங்களது ராசிக்கு வர்றதுனால சாதுக்களுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். சாதுக்கள்னா யாரு சார்? ஸ்ரீ ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபா, இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய சித்தர்கள் ஜீவ சமாதிகள் உண்டு.
அது மாதிரி சித்தர்களுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். ஆக மொத்தத்தில் இந்த guru peyarchi உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் நின்று மிக அற்புதமான பலனை தரப்போகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.